Welcome to cooking Tamil சமையல். நம்மளில் எண்பது சதவீதம் பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது என்னது அப்படின்ட்டு நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். வீடியோ முடித்த உடனே நீங்கள் நெட்டில் போயிட்டு சர்ச் பண்ணி இதோட நன்மைகள் என்னன்னு நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. முப்பது ரூபாய்க்கு குங்குமப்பூன்னு இதை சொல்லுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம், இதில் உள்ள பயன்கள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு விலாவரியாக நான் சொல்கிறேன். நம்மளில் பல பேர் சோளம் வாங்குகிறோம், அதை வந்து ஸ்வீட் கார்னாக செஞ்சு சாப்பிட்றோம், இல்லாட்டி பச்சையாக வச்சு கூட சாப்பிட்றோம். அதில் இருக்கக்கூடிய அந்த நாரோட சத்து என்ன அப்படின்ட்டு அந்த காலத்தில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். இப்போ நிறைய பேர் அதை வந்து தெரிஞ்சுக்கிறதில்ல. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் இந்த சோளக்கருது நாரை எந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், இந்த சோளத்தோடைய நாரை நான் ஏன் குங்குமப்பூத்தோட கம்பேர் பண்ணேன் அப்படின்ட்டு உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதை இனிமேல் டஸ்ட்பினில் தயவு செய்து தூக்கி போட்டுறாதீங்க. அதில் இருக்க நன்மைகளை வாங்க பார்க்கலாம். சோளக்கருது நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதில் சுற்றி இருக்கக்கூடிய அந்த நார் பகுதிகளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த சோள நாரை நான் ரெண்டு விதமாக இதில் பயன்படுத்தி காட்டியிருக்கேன். ஒன்று டீ மாதிரி குடிக்கிறது, ரெண்டாவது குங்குமப்பூ மாதிரி இதை செஞ்சு சாப்பிட்றது. குங்குமப்பூவோட நான் கம்பேர் பண்ணுறது காரணம் என்னங்கிறத நான் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டீ மாதிரி இதை ரெடி பண்ணுறது எப்படி, இதை நம்ம டெய்லி ரெண்டு வாட்டி குடிச்சிட்டு வரதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுக்கிட்டு நம்ம இதை வந்து எல்லாத்தையுமே அதில் போட்டுடலாம். குடிக்கிற அளவுக்கு சூடு இருந்துச்சுன்னா கூட போதும். இந்த மாதிரி ஸ்பூனில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஒரு டேஸ்ட்டு எந்த ஒரு வாசனையுமே இருக்காது. அதனால் நான் ஒரு கொஞ்சோண்டு ஏலக்காய் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேன். ஏலக்காவோட நன்மைகளும் சேர்ந்து இதில் இன்னும் நல்லா உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்சுலின் லெவலை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையிலையும் சாயங்காலமும் இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து கல்லீரலுக்கு அனுப்பி இதை ஜீர்ணிக்க வைக்கிறதுல இதில் ரொம்பவுமே இதோட பங்கு அதிகமாகவே இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சக்கையை வந்து இப்போ நம்ம எடுத்தாச்சு. நமக்கு டீ அங்கே சைடில் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் காலையிலையும் சாயங்காலமும் குடிச்சிட்டு வாங்க. இப்போ நம்ம வந்து இதை வந்து குங்குமப்பூ மாதிரி நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை வந்து நம்ம விரலால் எண்ண முடியாது, அவ்வளோ இருக்குது. அதனால தான் என்னமோ தெரில, கடவுள் வந்து இதை ரொம்ப பாதுகாப்பாக அவ்வளோ கேர்ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே வச்சுருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த சக்கையை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கிட்டு நூல் மாதிரி திரி திரியாக வரும். எல்லா இடத்துலையுமே பரப்பி விட்டுறலாம். எங்கள் ஏரியாவில் மழை இல்லைனாலும் பயங்கர காற்று சில்லுன்னு இருக்குது. எனக்கு இது காய்கிறதுக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. அடுத்ததாக இதில் உள்ள ஒரு நன்மைகளை சொல்கிறேன். சிறுநீர் கற்கள் அதிகமாக இந்த காலத்தில் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது. சுத்தமாக அந்த கற்களை கரைச்சி சிறுநீர் வரும்போது உங்களுக்கு வலி ஏற்படுறதில்ல, அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை சாப்பிட்டு குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே உங்களுக்கு ஈஸியாக பெயின் ரிலீஸ் ஆகும். முழுசாக காஞ்சி பட்டு போகிறதுக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ தேங்காய் நார் மாதிரி பஞ்சு பஞ்சாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னா நேர் நேராக உங்களுக்கு நூல் மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு கட் பண்ணாலும் சரி, இல்லை நான் செய்கிற மாதிரியே நீங்கள் கட் பண்ணிக்கிட்டாலும் சரி, கட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போகலாம். பெரியவர்கள் சிறியவர்கள் யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் மட்டும் இதை குடிக்க வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நூல் நூலாக நம்ம இருக்கிறத நம்ம கட் பண்ணியாச்சு. இவ்வளோ நன்மைகள் இருக்கக்கூடிய இந்த சோள நாரை வந்து நம்ம குங்குமப்பூ மாதிரியே ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்காக தான் இந்த ப்ராசஸ் நம்ம பண்ணுறோம். கேசர் பாதாம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரெட் கலர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது காயிறதுக்கு குறைஞ்சதும் எனக்கு பன்னெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி சீக்கிரத்துலேயே காஞ்சிருச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக எடுத்து இந்த நூல் நூலாக வருது பார்த்தீங்களா, இதை எடுத்து நம்ம பழைய மாதிரி காய வச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் விட்டமின் பி மட்டும் இல்லை, விட்டமின் கே கூட இருக்குது. அதனால் என்ன பயன் அப்படின்னா, காயங்கள் ஏற்படும் போது அதிகமான இரத்தப்போக்கு கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சோள நார் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் இப்போ நான் ஒரிஜினல் குங்குமப்பூ நான் எடுத்து காட்டுறேன். ஒரிஜினல் குங்குமப்பூ வந்து மேலே ஃபுல்லாக ஒல்லியாக வந்துட்டு அடியில் மட்டும் கொஞ்சம் தடிமனாக இருக்கும். ஆனால் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்லிம்மாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இது குங்குமப்பூ ஈக்குவலான ஒரு சக்தி இருந்த சோள நாரில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் டீலேயோ இல்லாட்டி சுடுதண்ணியில் கொதிக்க வச்சு கூட நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நன்மைகள் அதிகம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிவிட்டு இன்னும் அதிகமான நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். பாய்.